தேமுதிக தேர்தலுக்கு தேர்தல் தப்பாகவே ஏதோ ஒரு முடிவு செய்கிறது. இந்த தடவையாக சரியான முடிவெடுத்து NDA பக்கம் வந்தால் நாலு சீட்டு ஜெயிப்பாங்க, இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் போவாங்க. இப்போ நாங்கள் வடக்கு மண்டலம் ஃபுல்லாக எடுத்தோம். சென்னை நீங்களாக இருக்கிற வடக்கு மண்டலம் முழுக்க இன்னைக்கு சொல்கிறேன், அதுவும் அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிற சூழ்நிலையில் நான் சொல்கிறேன், we will sweep, B J P will sweep.
Okay, இல்லை சார், ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, வடக்கு மண்டலத்தில் எடுத்திருக்கீங்கிறதா கேட்குறேன். ராமதாஸ் அவர்கள் பக்கம் கட்சி இருக்கா, அன்புமணி பக்கம் கட்சி இருக்கா?
இப்போ வடக்கு மாவட்டங்களில் பெருவாரியா ஒரு தொண்ணூற்றி மூணு கிராமங்கள் நாங்கள் கவர் பண்ணோம். உள்ளே நுழையிறப்போ பெரும்பாலும் டிஎம்கேக்கு தான் சப்போர்ட்டாக சொல்லுவாங்கன்னு ஒரு சைடு நினைக்கிறோம். கூட வந்து வந்து இல்லைங்க தாவேக்காக்கு தான் இந்த ஏரியாலாம் சப்போர்ட் இருக்கும் இப்படியெல்லாம் நாங்கள் நினச்சிட்டு போகிறோம். உள்ளே போனால் ரூரலில் தாவேக்காவே கிடையாது, விஜயே இல்லைங்க. போட்டி என்பதே டிஎம்கே கூட்டணிக்கும் ADMK கூட்டணிக்கும் இடையில் தான். களத்திலேயே vijay கிடையாது. tiruvarur மாவட்டத்தில் tiruvarur தவிர்த்து மற்ற தொகுதிகளில் டிஎம்கே தோற்கும். இன்னைக்கு சொல்றேன், nannilam த்தில் தோற்கும். nannilam த்தில் ஏற்கனவே தொடர்ந்து kamaraj தொடர்ந்து மூணு தடவை ஜெயிச்சிருக்க. orathanadu தோற்கும், திரும்ப வைத்திலிங்கம் நின்றாலும் அவர் தோற்பார். இந்த தடவை tiruvarur ல உதயநிதி நிற்பார். அநேகமா துறைமுகத்தை விட்டு sekar babu ஓடுகிறார். நாங்கள் இந்த எலெக்ஷனுடைய தவெக முடிவு கொள்ளும். அவருடைய பொலிட்டிக்கல் லைஃப் ரொம்ப மிசரபிள் ஆகி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் Edappadi palanisamy அவர்களையும் வருக வருக என வரவேற்கும் வி என் சுப்பிரமணியம், வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு ஜனார்தனன் ராஜகோபால் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ஜி கணேஷ்குமார், கல்வியாளர் பிரிவு, மாவட்ட தலைவர், சென்னை மேற்கு மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் Edappadi palanisamy அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திருமதி மரகதம் குமரவேல், maduranthagam சட்டமன்ற உறுப்பினர், அஇஅதிமுக.
தேமுதிக என்ன சார் ஆகும்?
ஒரு ப்ராமினன்ட் லீடர், அவர் வந்து கொஞ்சம் ஆலோசனை கலக்கணும், வர முடியுமான்னு சொல்லி ஒரு ஒரு லொக்கேஷன் சொன்னார்.
அங்கே போயிருந்தேன். சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தோம். அதில் தொகுதிகள் பற்றி பேச, எந்த தொகுதி ரொம்ப பாதுகாப்பான தொகுதி, அதை bjp நிற்கிறதுக்கு எந்த விதமாக, இதெல்லாம் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போ பேசிகிட்டு இருக்கிறப்போ தேமுதிக எப்படி சார் போயிட்டுருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் சொன்னார், இல்லை சார் அவங்க ஏலத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. பொதுவாக ஏலம் மாதிரியான விஷயத்துக்கு எப்போதுமே எடப்பாடி வந்து ஈல்டே ஆக மாட்டார் சார், ஆனதை பார்த்துக்கன்ட்டு போகிற ஆள். அதனால் இவங்க ஏதோ ஒரு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க டிஎம்கே பக்கம்தான் போவாங்க போல இருக்குது அப்படின்னு. என்னென்னா இப்போது பிரதமர் இருபத்தி மூணாந்தேதி வர்றது தொடர்பாக பிரேமலதா கொடுத்த இன்டர்வியூவை பாருங்கள். பிரைம் மினிஸ்டர் இருபத்தி மூணாந்தேதி வர்றாருங்கிறாங்க, அவர் எதுக்காக வர்றாருன்னு எனக்கு தெரியாது. பியூஷ் கோயல் ஏன் வந்திருக்காருல எங்களுக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சியினுடைய தலைவர், ரெண்டு முக்கிய தலைவர்கள் எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்கிறதே தனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார். இது வந்து ஒரு விதமான ஒரு அரகண்ட் ஆன்சர். ஆனால் ஒன்றே ஒன்று, தேமுதிக தேர்தலுக்கு தேர்தல் தப்பாகவே ஏதோ ஒரு முடிவை செய்கிறது.
ம்.
இந்த தடவையாக சரியான முடிவெடுத்து NDA பக்கம் வந்தால் நாலு சீட்டு ஜெயிப்பாங்க, இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் போவாங்க, அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி. அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க ரொம்ப அசிங்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ADMK யோட கையெழுத்து போடுறாங்க. போடுறதுக்காக பிரேமலதாவும் சுதீஷும் அங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்து அங்கே இருக்கிறப்பவே அவங்க கட்சியை சேர்ந்த ரெண்டு மூணு முக்கிய நிர்வாகிகள் தொகுதி பங்கீடு பற்றி பேசுறதுக்காக துரைமுருகன் வீட்டுக்கும் போயிருந்தாங்க. துரைமுருகன் உடனே கால் பண்ணி மீடியாக்களை ஃபுல்லாக வர சொல்லி அவங்கள அம்பலப்படுத்தினார். அவங்க அங்கேருந்து எடுத்த ஓட்டம் சொல்லி வேக வேகமாக கார் எடுத்துட்டு ஓடினாங்க. ரொம்ப அசிங்கப்பட்டாங்க. கையெழுத்து போடுற நிமிஷத்துல கூட இந்த பக்கம் பேசுறது அந்த பக்கம் பேசுறது, ஒரு நேர்மையற்ற அரசியலை இன்னும் எத்தனை காலத்துக்கு முன்னெடுப்பாங்க? இப்படிலாம் போச்சுன்னா காணாமலே போயிடுவாங்க. இப்பவே அப்படித்தான் இருக்கு அந்த கட்சி.
என்ன சொல்றாங்கன்னா கேடர் ஃபோர்ஸ் சார். இப்போ சமீபத்தில் எலெக்ஷன் கமிஷன் டேட்டா வெளியிட்டாங்க. அதுல வந்து திமுக, அதிமுக, பாஜகவிற்கு ஓரளவுக்கு நல்ல பூத் ஏஜென்ட்ஸ். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்தாயிரம் பூத்துக்கும் மேல வந்து பூத் ஏஜென்ட்ஸை வச்சு கேடர் ஃபோர்ஸ் பலமாக இருக்காங்க. இதனாலதான் வந்து ஒருவேளை
பிரச்சனை என்னன்னாங்க, கேடர் மட்டுமே தாங்க ஓட்டு போடுவோம், அதை தாண்டி யாருமே கிடையாது. தேமுதிகவுக்கு கேடர் பலம் மட்டும்தான் உண்டு. ஆனால் கேடர் பேஸ் அப்படிங்கிறது கூட ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயம். பல இடத்துல அது காணாமலே போய் இருக்கிறது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது அமமுகவோட அலையன்ஸ் வச்சு தேமுதிக அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டு அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டு அது பெற்ற வாக்குகள் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட், அரை சதவீதத்தை கூட தொடரும். பொதுவாக அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களுடைய உயரம் என்னங்கிறத பற்றியே கவலைப்படாமல் அவங்க ரொம்ப ஒரு ஒரு அரகண்டா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவங்க நடந்து கொண்ட விதம் அநேகமாக எப்போதும் யாருமே நடந்து கொண்டது கிடையாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அது ஃபெயில் ஆகுது அப்படிங்கிற மாதிரினா அதை விட்டுட்டு இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. நான் வந்து அங்கே பேசிகிட்டு இருப்பேன், நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்போம், இன்னும் ரெண்டு பேர் இங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. இது என்னங்க?
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு தொகுதியில தான் சார் ரொம்ப க்ளோஸ் கான்டெஸ்ட் போச்சு லாஸ்ட் வரைக்கும். அதுல ஒண்ணு வந்து தருமபுரி, ரெண்டாவது விருதுநகர். ஆஹ் ரொம்ப க்ளோஸா vijay பிரபாகரன் அவர்கள் வந்தாரு. அப்படிங்கிற போது மக்கள் மத்தியில இன்னுமே அந்த தேமுதிக,
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் அதிமுகவா? அதிமுகவோட சேர்ந்தனால. இவங்க தனிச்சு போட்டி இருந்தா என்ன இருப்பாங்க? இப்ப வந்து அதே அதைத்தான் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அமமுகவோட சேர்ந்தப்ப என்ன இருந்தது? பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தானே. ஏன்?
ஏன்னா அமமுகவோட
ஏன்னா பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸோட ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியோட அவங்களுக்கு அன்னைக்கு அசோசியேஷன் இல்லை. அதுதான் அவங்களுடைய உண்மையான ஸ்ட்ரென்த்து. நீங்க ADMK ஓட்டம் வாங்கிட்டு தேமுதிகவில் வந்திருக்கு வாங்கியிருக்குன்னா
ஒரு NDA அனுதாபியாக NDA ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நலன் விரும்பியாக அடுத்ததாக NDA என்ன செய்தால் நல்லா இருக்கும்னு உங்களுடைய
இப்போ ஒரு நல்ல சினர்ஜி செட் ஆயிருக்கு. இந்த சினர்ஜி அப்படியே மேலெடுக்கணும். முரண்பாடு இல்லாமல் தேர்தல் வரைக்கும் அப்படியே போகும், கொண்டு செலுத்தும். கொஞ்சம் கூட முரண்பாடு இல்லாமல் சேர்ந்து ஒர்க் பண்ணணும், சேர்ந்து இயங்கணும், ப்ராப்பர் நேரேட்டிவ் செட் பண்ணணும். அதெல்லாம் அவங்களுக்கே தெரியும்.
இல்ல ஆல்ரெடி நரேட்டிவ் இருக்கா?
அவங்க
இப்ப வரைக்கும் நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, இனிமேல் தான் செட் ஆகும். ஏன்னா கூட்டணியே செட் ஆகலை. நேரட்டிவே என்ன செட் பண்ணலாங்கிறதே ஒரு கூட்டு முடிவின் அடிப்படையில் தான் பண்ண முடியும். அது இனிமேல் தான் செட் ஆகும். பல நேரத்துலங்க நேரட்டிவ்ங்கிறது செயற்கையாக உருவாக்குறது இல்லைங்க, இயற்கையாகவே ஒன்று செட் ஆகும். அது இன்னும் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த சுற்றுப்பயணத்தின் மூலம் முன்வைக்கப்படுறது வந்து ஸ்லோகன், அதை நேரட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன். நேரட்டிவ்ங்கிறது இனிமேல் தான் செட் ஆகும் அது. பட் ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கு, முன்னர் காணப்படாத ஒரு ஒற்றுமை. இன்னைக்கு ADMK கேடர்ஸு, bjp கேடர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு. ரொம்ப நல்ல ஜெல்லாக இருக்காங்க. இந்த சினர்ஜி தொடர்ந்து போகும்.
திமுக வீழ்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த நரேட்டிவ் மட்டும் போதுமா சார்?
அந்த இல்லை டிஎம்கே எஸ் டிஎம்கே வீழ்த்தப்படணும்.
அந்த நரேட்டிவ் மட்டும் போதுமா?
அது சொல்றதுக்கு அந்த நேரேட்டிவ் கொஞ்சம் ஒரு தீய சக்தி வீழ்த்தப்பட வேண்டும், இந்த மாதிரியா ஏதாவது கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரணும். அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரில, அது எப்படி செய்வாங்க.
ஓகே,
அது ஒரு கூட்டு முயற்சியில் அதுவாகவே உருவாகும், சீக்கிரமாக செட் ஆகும்.
ஆனால் நம்ம பார்க்கறது என்னன்னா ரொம்ப பாசிட்டிவாக பார்க்கணும்.
ஓகே
இப்போ நாங்கள் வடக்கு மண்டலம் ஃபுல்லாக எடுத்தோம். சென்னை நீங்களாக இருக்கிற வடக்கு மண்டலம் முழுக்க இன்னைக்கு சொல்கிறேன், அதுவும் அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிற சூழ்நிலையில் நான் சொல்கிறேன், we will sweep, B J P will sweep.
okay இல்லை சார், ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, வடக்கு மண்டலத்தில் எடுத்திருக்கீங்கிறதா கேட்குறேன். ராமதாஸ் அவர்கள் பக்கம் கட்சி இருக்கா, அன்புமணி பக்கம் கட்சி இருக்கா?
ரைட். இப்போ வடக்கு மாவட்டங்களில் பெருவாரியா ஒரு தொண்ணூற்றி மூணு கிராமங்கள் நாங்கள் கவர் பண்ணோம். ரொம்ப எல்லாத்துக்கும் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிற மாதிரி அந்த கிராமங்களில் அங்கே இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்கள், பிஎம்கேல உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதில் இளைஞர்கள், அப்புறம் வயசானவங்க, எல்லா கேட்டகரியும் கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசியல்னா அன்புமணி தான், ஐயா மேலே எங்களுக்கு மரியாதை உண்டு, எங்கள் வீட்டிலேயே அவர் படத்தை மாற்றிருக்கோம், ஆனால் ஃபாலோ பண்ணுறது நாங்கள் அன்புமணி பின்னால் தான் போவோம். நாங்கள் பார்த்ததில்லைங்க, உண்மையை சொல்கிறேன், மிகையாக சொல்லலை, ஒருத்தர் கூட ராம்தாஸ்க்கு ஆதரவாக பேசல.
தோராயமா எவ்வளோ சாம்பிள்ஸ்?
அரசியல் என்றால் அன்புமணி.
இல்லை, ஒருத்தர் கூட.
அவங்க சொல்றாங்க, ஐயா தானே எங்களுக்கு அன்புமணி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, இவர் வல்லவர், நல்லவர், தலை சிறந்த டாக்டர், இவ்வளவுன்னு சொல்லி இவர் தானே இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, இவர் சொல்லித்தானே நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இப்போ ஒவ்வொன்றா மாற்றிக்கிட்டு இருந்தா அதில் ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு மூடப்பட்டிருந்த பெருமாள் கோயில், அதுக்கு வெளியில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கார், ஒரு வயசானவர். அவர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம். அவர் சொல்கிறாரு, சார் மகனுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை, மகன் மேலே ஆயிரம் தப்பு இருந்தாலும் நாலு பேருக்கு முன்னால் விட்டு கொடுக்கலாமா சார்? லட்சம் லட்சம் தமிழ் மக்களுக்கு முன்னால் விட்டு கொடுத்து இவ்வளவு மோசமாக பேசிக்கிட்டு இருக்காரு, வயசான காலத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வீட்டில் பையன் மேலே ஒரு குத்தம்னா ஊரை குட்டியாக நம்ம பேசிக்கிட்டு இருப்போம், நமக்குள்ளே பேசி செட்டில் பண்ணுவோம், ஊரை குட்டியாக சார் பேசுவார். பட் அதே நேரத்தில் அன்புமணியை பாருங்க, அப்பா மேலேயும் நிறைய தப்பு இருக்கலாம், ஆனால் அவங்க தந்தையை பற்றி எதுவுமே பேசலையே. ஒரு நல்ல மகனுக்கு அடையாளமா அன்புமணி இருக்காரு, ஒரு மோசமான தந்தைக்கு அடையாளமா ராம்தாஸ் இருக்காருங்க. ஸோ இந்த விதமா மகனை குறை சொல்லி ராம்தாஸ் பேசுறது இருக்குல்ல, அது வந்து சொசைட்டில வேற விதமாக புரிந்து கொள்ளப்படுகிறது.
ம்
இந்த மாதிரி மகனை விட்டு கொடுத்து பேசுனது தப்பு, அது உங்களுக்குள்ள பேசிருக்கீங்க, ஏன் பொது வெளியில விற்கிறீங்கன்னு அப்படி கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக இப்படியெல்லாம் கேள்வி வரும்னு இந்த மாதிரி மக்களை மீட் பண்ணி பேசுறதுக்கு முன்னால் வரைக்கும் நானே கற்பனை பண்ணதில்லை.
ம்
இதெல்லாம் முக்கியமான விஷயமா, இதெல்லாம் ஒரு டேக்அவேயா இருக்கும்னே நான் எனக்கு தோணலை. போ உள்ள போயிட்டே இருக்கிறப்ப தான் எங்களுக்கு தோணுது. அதில் பல ஆச்சரியங்கள் இருந்தது எங்களுக்கு. அந்த டிராவல் இப்போ உள்ள நுழையிறப்போ என்ன பெரும்பாலும் டிஎம்கேக்கு தான் சப்போர்ட்டாக சொல்லுவாங்கன்னு ஒரு சைடு நினைக்கிறோம், கூட வந்து வந்து இல்லைங்க தாவேக்காக்கு தான் இந்த ஏரியாலாம் சப்போர்ட் இருக்கும், இப்படியெல்லாம் நாங்கள் நினச்சிட்டு போகிறோம்.
ம்
உள்ளே போனால் ரூரலில் தாவேக்காவே கிடையாதுங்க, விஜயே இல்லைங்க.
ஏதோ ஒரு சில இளைஞர்கள் மாத்தி சொன்னாங்க. சொன்னவங்களும் அஞ்சு பேர்ல நாலு பேர் வந்து சீமான்னு சொன்னாங்க. ஒருத்தர் தான் vijay. விழுப்புரத்துல vijay பத்தி பேசுறாங்க, விழுப்புரத்தை சுத்தி இருக்க கிராமங்கள்ல vijay கிடையாது, ட்ரேசஸே கிடையாதுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பொதுவா ஒரு நடிகர்னா ரூரல்ல தானே முதல்ல போய் சேரணும், எப்படி இந்த அர்பன்ல மட்டும் கொடியேற்றுறாங்க, ரூரல்ல ட்ரேசஸே இல்லை.
ம்
இது வந்து நாங்க மே மாசம் ஒரு சர்வே எடுத்திருந்தோம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும். அப்பவும் இது ரிஃப்ளெக்ட் ஆச்சு. இதை பற்றி நான் அப்போ ஜேவிசி ஸ்ரீராம்ல விரிவாக விவாதிச்சோம். அதுக்கப்புறம் திரும்ப இப்போ இந்த டிசம்பர்ல எடுக்கிறோம், அதுவே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது என்ன ட்ரெண்டே மாறல, எப்படி இவர் அர்பன்ல மட்டுமே இருக்கார், ஏன் ரூரல்ல இல்லை, காரணம் பிடிபடலை.
இப்போ வரைக்கும் புரியுது.
அப்புறம் இந்த ஒரு பெரிய தியேட்டர் ஓனர், அவர் வந்து பல தியேட்டர்களுக்கு அதிபதி, அப்புறம் பல ஹோட்டல்ஸ் வச்சுட்டு இருக்கா, மால்லாம் ரன் பண்றாரு. அவர்கிட்ட இப்போ ரீசெண்டாக பேசிட்டு இருந்தப்போ, என்ன சார் இது vijayக்கு அர்பனில் தான் சார் செல்வாக்கு, ரூரல்ல இல்லையே சார், இது என்னன்னே புரியலை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுட்டு, சார் நீங்கள் சொன்ன கரெக்டு தான் சார், கரெக்டாக டேலி ஆகுது அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க சார்? முன்னாலாம் ஒரு டயத்தில் ஒவ்வொரு குக்கிராமத்துலையும் டூரிங் டாக்கிஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
ம்
எல்லா படமும் குக்கிராமத்தில் இருக்க எல்லாருமே பார்ப்பான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குக்கிராமங்களில் டூரிங் டாக்ஸின்னு ஒரு கான்செப்ட் கிடையாது. ஒன்று அவன் டிவியில் பார்ப்பான், அப்படி இல்லைன்னா மொபைலில் பார்ப்பான், இல்லாட்டி பக்கத்து டவுனுக்கு போய் தான் பார்க்கணும். ஒரு காலத்தில் A centre, B centre, C centre உண்டு. இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூஷன், ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சி சென்டர்னு ஒன்று கிடையாது, ஏ சென்டர் பி சென்டர் மட்டும்தான் உண்டு. நீங்கள் என்னதான் டிவியில் பார்த்தாலும் சரி, என்னதான் இந்த மொபைலில் பார்த்தாலும் சரி, அது வந்து லார்ஜர் தன் லைஃப் இமேஜுக்கே போகாது.
ம்
அதுக்கேற்றபடியே உங்கள் சர்வே முடிவும் பார்த்தா இப்போ அதோட நான் ஒப்பிட்டு பார்க்குறேன் சார், டேலி ஆகுது அப்படின்னாரு. எனக்கு இந்த விளக்கம் ரொம்ப புதுசாக இருந்தது. சில விஷயங்கள்லாம் அந்த துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட பேசுகிறப்ப தான் நமக்கே தெரியுது, இல்லைன்னா நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம்.
பேசும்போது தான் தெரியும் தெரியும்.
தற்செயலாக அவரை சந்திக்க கண்டு இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் எனக்கு கிடைச்சிது. ஸோ அவர் வந்து அர்பனில் மட்டும்தான் இருக்கார், ரூரல்லையும் கிடையாது. இதெல்லாம் இருக்கு
ரூரல்ல இன்னுமே வந்து ரெட்டலை வர்சஸ் சூரியன் என்றுதான் இருக்கிறதா?
சார். இப்போ வடக்கு மண்டலத்தை பொறுத்தளவில் போட்டி என்பதே டிஎம்கே கூட்டணிக்கும் ADMK கூட்டணிக்கும் இடையில் தான் போட்டி. களத்திலேயே vijay கிடையாது. வடக்கு மண்டலத்தில் எங்க vijay முக்கியமான ப்ராமினன்ட் காம்படிட்டரா இருக்கான்னா சென்னையில இருக்க. சென்னையில இருக்கக்கூடிய இருபது சொச்சம் தொகுதிகளில் அவர் முக்கியமான காம்படிட்டர். ஒருவேளை அவரே NDAவுக்குள்ள வந்தார்னா எல்லாம் ஒன் சைட் மேட்ச் தான்.
நீங்க சர்வேல தென் தமிழகத்துல இந்த ஊடகங்கள் சொல்ற மாதிரி அதிமுக பலவீனமாக இருக்கிறது இருக்கிறது என்பதை நீங்க களத்தில் உணர்றீங்களா, இல்ல அதிமுக இனிமே இன்டாக்டா தென் தமிழகத்திலயும் ஸ்ட்ராங்கா இருக்காங்களா?
தென் தமிழகத்தில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி. தென் தமிழகத்தில் என்ன காரணம் ஏன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ADMK ஏன் குறைஞ்சுது அப்படின்னா, not because of இந்த ஓபிஎஸ் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
பத்து புள்ளி அஞ்சு ஒரு
என்னன்னா bjp வளர்ந்துருக்கு.
சார், bjp வளர்ந்துருக்கு. இப்போ ஏடிஎம்கேல இருந்த கொஞ்சம் வயசானவங்க அவங்கெல்லாம் நிறைய பேர் டிஎம்கேக்கு மூவ் ஆயிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நிறைய bjp க்கு மூவ் ஆயிருக்காங்க. ஸோ ADMK வந்து ஏற்கனவே இருக்கிற ஓட்டு அப்படியே ஸ்டாக்னண்டா இருந்துகிட்டு இருக்கு, புதுசா வளரல.
ஆனா bjp வளர்ந்துகிட்டு இருக்கு.
bjp நல்லா வளர்ந்துருக்கு. bjp யுடைய வளர்ச்சியினால அங்க வந்து ADMK ஒரு ஒரு ஸ்டாக்னன்ட் பொசிஷன்ல இருக்கு. அதனால தானே ஒழிய, ஏன்னா இந்த சவுத்துன்னு சொல்றப்ப பல பேர் ஓபிஎஸ் டிடிவின்னு ஏதோ மந்திரிச்சு விட்ட மாதிரி இதே கோணத்துல புரிஞ்சுக்காது, தப்புங்கிறதுக்காக இவ்வளவுன்னு சொல்றேன். அவங்களால இல்லை, bjp யுடைய வளர்ச்சியினால நிக்குது அந்த இடத்துல. இப்ப bjp அவங்களுமே ஒண்ணு சேர்றப்போ ஒரு ரொம்ப முக்கியமா இருக்கு. அது வந்து அங்க வந்து இப்போ த தென் தமிழ்நாட்டை பொறுத்தளவு இன்னும் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம், இப்போ சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு இருக்கும் இன்னைக்கு தேதிக்கு.
எந்த பக்கம் சிக்ஸ்டி? எந்த பக்கம் சிக்ஸ்டி?
சிக்ஸ்டிங்கிறது ADMK கூட்டணி, ஃபார்ட்டிங்கிறது இது. கொங்குல வந்து கிளீன் ஸ்வீப்பு, சேலம் மாவட்டம் கிளீன் ஸ்வீப். அதே நேரத்தில் புதுக்கோட்டை, திருச்சி மண்டலம், அப்புறம் காவிரி டெல்டா ஏரியா, அது வந்து ரொம்ப டஃப் ஃபைட்
இருந்தாலும் இப்போ வரைக்குமே திருச்சியில பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு எட்ஜ் இல்லாத மாதிரி ஒரு தோற்றம் இருப்பதற்கான காரணம் அங்க ஸ்டால்வாட்ஸா வந்து திமுகவுல ரெண்டு மூணு பேர் இருந்தா.
சார். நிறைய இடத்துலங்க இப்போ காவிரி டெல்டாலே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். காவிரி டெல்டால tiruvarur தவிர்த்து காவிரி டெல்டா, அதாவது tiruvarur மாவட்டத்தில் tiruvarur தவிர்த்து மற்ற தொகுதிகளில் டிஎம்கே தோற்கும். இன்னைக்கு சொல்றேன். nannilam த்துல தோற்கும். nannilam த்துல ஏற்கனவே தொடர்ந்து kamaraj தொடர்ந்து மூணு தடவை ஜெயிச்சிருக்கார். orathanadu தோற்கும். திரும்ப வைத்திலிங்கம் நின்றாலும் அவர் தோற்பார். ஒரு சில பேக்கெட்ஸ்லாம் டிஎம்கே கையை விட்டு போயிட்டு இருக்கு. அவ்வளோ அதிருப்தி இருக்கு ஃபார்மர்ஸ். ஏன்னா விவசாயிகள் கடனை ரத்து பண்ணுவோம்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்தாங்க, வெய்வரே கொடுக்கல. அது ஒரு பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு, ரைட்டா?
ம்
இதெல்லாம் தாண்டியும் அவங்க ஒரு சில பாக்கெட்ல ஜெயிக்கிற காரணம் அங்கங்க இருக்கக்கூடிய ரீஜனல் சத்திரம்.
ம்
இப்ப தூத்துக்குடியில அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கீதா ஜீவன், திருச்செந்தூர்ல ஜெயிக்கிறாங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன். அப்படி ஒரு சில பேர் இருக்க கண்டு அந்தந்த பாக்கெட்ஸ் அவங்க ஜெயிக்கிறாங்க. அதை தவிர்த்து பரவலா டிஎம்கே தோற்கும்.
ம் இந்த அதிமுக வாக்கு
இதுல கூடுதலா ஒரு தகவல், ரெண்டு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இந்த தடவை tiruvarur ல உதயநிதி நிற்பார் அப்படி ஒண்ணு. ரெண்டாவது, அநேகமா துறைமுகத்தை விட்டு sekar babu ஓடுகிறார்னு நான் கேள்வி. துறைமுகத்தை விட்டுட்டு அநேகமா ஆர்கே நகர்லயோ இல்லாட்டி வில்லிவாக்கத்திலேயோ அவர் போட்டியிடக்கூடும்னு நான் கேள்விப்பட்டேன். பார்க்கலாம்
சரி, இப்போ அதிமுக வந்து முதற்கட்ட வாக்குறுதியில ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, மகளிருக்கு இரண்டாயிரம் கொடுப்போம் என்பது ஒரு பெர்செப்ஷன் ரீதியாக அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்திருந்தாலுமே நீங்க இலவசங்களை பத்தி நிறைய பேட்டிகளை பேசியிருக்கீங்க. உங்களுடைய கருத்து அதிமுக முதற்கட்ட வாக்குறுதிகளை எப்படி பாக்குறீங்க?
சார்.
தனிப்பட்ட முறையில் இலவசம் கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் தேர்தல் அரசியலில் நாம் எந்த ஆயுதம் எடுக்கணும்னு நம்முடைய எதிரி தான் தீர்மானிக்கிறான். இப்போ bjp யே இலவசங்களை சொல்லியாக வேண்டிய கட்டாயத்துக்கு வருது. அவங்க சந்திக்கிற எலெக்ஷன்லேயே நிறையா இருக்குது.
கார்
என்னெல்லாமோ இப்போ பீகாரில் பத்தாயிரம் ரூபாய் அது வந்து அவங்க தொழில் உதவின்னு சொன்னாங்க. அது முதல் கட்ட தவணையாக பத்தாயிரம். தொழிலை தொடங்கலன்னா அந்த பத்தாயிரத்தை திருப்பி தர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொன்னாங்க. அதெல்லாம் வந்தது. இப்படிலாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதை வந்து தவிர்க்க முடியாது. பொதுவாக என்னை பொறுத்தளவில் இலவசங்களை எதிர்ப்பது அப்படிங்கிறது கூட மூன்றாம் உலக நாடு, ஒரு வளரும் பொருளாதார நாட்டில் எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது கேள்வி இருக்கு. அதெல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி அது பொருளாதார கேள்வி, அதுக்குள்ளேயே போக வேண்டாம். இது ஒரு முக்கியமான விஷயம். இது இல்லை, நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு ஒன்று வெளியிடாத நிலையில திடீர்னு அவசரமா இந்த அஞ்சை டக்குன்னு முந்திக்கிட்டது ஏங்கிறதான் கேள்வி.
ஏ
காரணம், இந்த விதமான வாக்குறுதிகளை டிஎம்கே தருவதாக இருந்தது.
அவங்களுடைய வெப்பன்ஸை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். இதனால் ஆண்களுக்கும் இலவச பேருந்து என்பது
ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப பெண்கள் இலவச பேருந்து, பெண்கள்ங்கிறத தூக்கிடுவாங்க போர்டு, எல்லாருக்குமான அந்த இலவச பேருந்து.
பேருந்தே இலவசம். ஆல்ரெடி போக்குவரத்து துறையே வந்து நட்டத்துல போயிட்டு இருக்கு.
இலவச பேருந்துங்கிறதே பெண்களுக்காக மட்டும் விடப்பட்டது. இப்போ நீங்க பே பண்ணி போற பேருந்தும் இருக்கும், இப்படித்தான் நினைக்கிறேன். இலவச பேருந்துல பெண்கள் மட்டுமே பயணிக்க முடியும், இப்போ ஆண்களும் பயணிக்கலாம் அந்த மாதிரி. அதை தாண்டி அப்புறம் அந்த வீட்டு மனைகள் அது கொடுக்கறது, அப்புறம் இருசக்கர வாகனம், இல்லை ஜெயலலிதா ஏற்கனவே ஆரம்பிச்சது ஆரம்பிச்சது இவங்க கைவிட்டாங்க. சார் நீங்க சொல்றீங்க இந்த இந்த விஷயங்களுக்கு எவ்வளோ பெரிய ட்ராக்ஷன் இருக்குன்னு. நாங்கள் சர்வே பண்ணுறப்போ ஒரு லேடி சொல்கிறாங்க, நடுத்தர வயதுக்காரங்க சொல்கிறாங்க, என்னங்க இந்த தடவை யாருக்குங்க ஓட்டு போடுவீங்க? அதான் சொல்ல முடியாதுங்க. அப்புறம் வற்புறுத்தி கேட்குறப்ப ரெட்டை இலைக்கு தாங்க இந்த தடவை. சரி, ஏங்க டிஎம்கே கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல, வாங்குகிறோம், அப்புறம் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? இந்த பாருங்க, நீங்கள் பண்ணுற ஆட்சிக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நான் ஓட்டு போட மாட்டேன் அவங்களுக்கு. ஏங்க இப்போ லேப்டாப்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவதுங்க அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க, அந்த லேப்டாப்பை வாங்கித்தான் என் மக படித்தா. படிச்சுட்டு இப்போ நர்சிங் காலேஜில் மூணாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ அவளுடைய தம்பி படிக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் லேப்டாப்பை அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் நாலு வருஷமாக அனௌன்ஸ் பண்ணல. இப்போ எலெக்ஷன் வருதா அதுக்காக உடனே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது என்ன எங்களுக்கு தெரியாமலா இருக்கு? மாணவர்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க நாலு வருஷமா செய்ய வேண்டியதுதானே, அம்மா செய்யலை. சாதாரண ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க, அந்த அவேர்னஸ் டு the கோருங்க. மக்களை வந்து அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணக்கூடாது. பிரமாதமாக கிளாஸ் எடுக்கணும். இந்த வடக்கு மண்டல இதை சர்வேல ஒரு சாதாரண ஒருத்தருங்க, அவர் நாங்கள் போகிறப்போ அப்போ தான் அவர் ஒரு குச்சி எடுத்து பல்ல குத்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தார். அப்போ நாங்கள் கேட்டோம், யாருக்கியா ஓட்டு அப்படின்னா ADMK.
உடனே ஏங்க ஏடிஎம்கேங்கிறீங்க, ADMK விட்டு தான் தலைவர்கள் எல்லாம் போயிட்டாங்க, இப்போ அது ஒன்றுமே இல்லை, பலவீனம் ஆயிடுச்சு எல்லாம் சொல்கிறாங்கல்ல. ம் அப்புறம் இதுக்கு போயிட்டு நீங்கள் ஏடிஎம்கேங்கிறீங்க, இன்னும் அந்த பலத்தோடையா இருக்குது? அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஐயா நீங்களாம் படித்தவங்க, எந்த தலைவர்கள் ஐயா போயிட்டாங்க? இப்போ பாருங்க, டிடிவி போயிட்டாரு, ஓபிஎஸ் போயிட்டாரு அப்படின்னு. சரிங்க, டிடிவி போயிட்டாருங்கிறீங்க. டிடிவி பேரையும் ஓபிஎஸ் பேரையும் சொன்னால் இப்போ எங்கள் வடக்கு மாவட்டத்தில் யாருக்கு தெரியும்? இப்போ அவங்கள சொல்லி ஒரு ஓட்டு நீங்கள் வாங்கிருவீங்களா? ஆ, தமிழ்நாட்டிலே பெரிய இது எங்கள் வடக்கு மாவட்டங்கள் தான் ஐயா, அங்கே ஏதாவது இருக்கா? சரிங்கய்யா, அங்கே கிடையாது. கொங்குல அவங்களுக்கு என்னையா செல்வாக்கு? இப்போ அவங்க பேரை சொல்லி கொங்குல ஒரு ஓட்டு வாங்கிருவீங்களா ஐயா? சரி, அங்கேயும் கிடையாது. அப்புறம் இந்த திருச்சி மத்திய தமிழ்நாட்டுக்கு போங்கய்யா, சென்டர் தமிழ்நாட்டுக்கெல்லாம் போங்கய்யா, அங்கே என்னையா செல்வாக்கு அவங்களுக்கு? காவிரி டெல்டாவில் மன்னார்குடி ஊரில் வேணால் இருக்கலாம் டிடிவிக்கு, அதை சுற்றி வேற எங்கேயா இருக்குது? என்னையா இருக்குது? சரிங்கய்யா, நீங்கள் தெற்கே இருக்காங்க, தெற்கேன்னே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. தெற்க நான் கேட்குறேன், டிடிவிக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் தூத்துக்குடியில் என்னையா செல்வாக்கு? தூத்துக்குடி. கன்னியாகுமரியில் என்னங்கய்யா செல்வாக்கு? விருதுநகர் மாவட்டத்தில் எங்கேயா செல்வாக்கு? திண்டுக்கல் மாவட்டத்தில் என்னையா செல்வாக்கு? எங்கேயா அவங்க இருக்காங்க? தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை விட்டா கொஞ்சம் மதுரை, இவ்வளவுதானுங்க ஐயா. இந்த மூணு மாவட்டத்தை தாண்டி வேற எங்கேயா இருக்காங்க? இந்த மூணு மாவட்டத்திலையும் தலா நாலு தொகுதி இருக்கியா, பன்னெண்டு தொகுதியா? தமிழ்நாட்டில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட்னு உங்களுக்கு தெரியுமா? மாவட்டம் முப்பத்தி எட்டு மாவட்டம் ஐயா. அதில் வெறும் மூணு மாவட்டத்தில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தலைவன் தலைவன் சொல்லிக்கிட்டு இவங்க போயிட்டாங்களா? எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி படுத்துருச்சா? என்னையா படித்தவங்க மாதிரி பேசுங்கயான்னு நாங்களா அரண்டு போயிட்டோம். அதான் இதை வந்து நான் ஜேவிசி ஸ்ரீராம்கிட்ட பேசியிருந்தேன். அப்போ சொன்னேன், ஜேவிசி ஸ்ரீராம் நம்மளாம் பெரிய இன்டலெக்சுவல் நினச்சிட்டு என்னமோ ஸ்டூடியோவில் உட்காந்துட்டு மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கோம். உண்மையான இன்டலெக்சுவல்ஸ் இந்த மாதிரி திண்ணையிலேயே ஆலமரத்துக்கடியில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்ன அனாலிசிஸ்ங்க? இப்போ அவர் சொன்ன அனாலிசிஸை தப்புன்னு யாராவது ஆர்கியூ பண்ண முடியுமாங்க? பிச்சு பறக்க விட்டாருங்க. பார்த்தா எனக்கு எங்களுடைய பெர்செப்ஷனே மாறுது. நாங்கள் அந்த களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நினச்சிக்கிட்டு இருந்தது ஒன்று, களம் காட்டின உண்மை வேற.
சென்னையில மட்டும் தான் கொஞ்சம் தவெக, சென்னையை தாண்டி
சென்னையில தாங்க தவெக போட்டியிடக்கூடிய இடத்துல இருக்கு. அதை தவிர்த்து சில அர்பன் பேக்கெட்ஸ்ல இருக்குங்க. இதை தாண்டி ரூரல்ல தவெக கிடையாது. தவெக வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் கிடையாதுங்க. இந்த எலெக்ஷன் முடிகிறப்போ அதுவும் தெரிஞ்சிடும். ஒருவேளை அவங்க நான் சொல்ற மாதிரி NDA வுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சீட்டு ஒதுக்குறாங்க அத்தனை சீட்டும் அவங்க ஜெயிப்பாங்க. அதை வச்சுட்டு நாங்கள் இத்தனை தொகுதி ஜெயித்தோம், எங்களால் NDA ஜெயிச்சதுன்னு ஒரு புருடா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். ஒருவேளை அப்படி வரல அப்படின்னா இந்த எலெக்ஷனுடைய தவெக முடிவு போட்டு அவருடைய பொலிட்டிக்கல் லைஃப் ரொம்ப மிசரபிள் ஆயிடும்.
இப்போ யங்ஸ்டர்ஸ் ஓட்டு அப்படிங்கிறது இப்போ ஸ்கூல் படிச்சிருக்கிற பசங்க இருக்காங்க சார், அவங்க வந்து பெரிய அளவில் vijay ஆதரவாக இருக்காங்க. அவங்க இனிமேல் ஐந்து ஆண்டுகள்ல முப்பத்தி ஒண்ணுல வளர்ந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவு கூடும் இல்லையா?
சார் முன்னே ஒன்று வச்சுக்கோங்க சார், பார்ட்டி கேடர்ஸுங்கிறது மேட்ரே கிடையாது சார். கேடர்ஸ் மட்டுமே ஓட்டு கிடையாது சார்.
கேடர்ஸ் சொல்ல சார், நான் பொதுமக்கள் ஆதரவு தான் சொல்றேன்.
பொதுமக்கள் ஆதரவுங்கிறது அந்த அளவுக்கு ஜெனரேட் ஆகலைங்கிறத தான் நான் ரூரலை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அர்பன்ல மட்டும்தான் ஜெனரேட் ஆகுது,
அது மட்டும் பத்தாது.
அது பத்தாது. இப்போ மயிலாப்பூர்ல பிரபாகமா இருக்கு சார். மயிலாப்பூர்ல நாங்க ஒரு பரீட்சாத்மா ஒன்று பண்ணோம் சார், ஒரு கியூரியாசிட்டி அடிப்படையில். சென்னையில கடந்த தேர்தலில் எந்த பூத் லெவல்ல எந்த பூத்தில் more than fifty percent D M K ஓட்டு வாங்கியிருக்கோ அந்த இதில் இப்போ எப்படி களம் இருக்குன்னு பார்த்தோம். அந்த மயிலாப்பூர்ல ஒரு பூத்து சார் சிக்ஸ்டி டூ பர்சன்ட் வாங்கியிருக்கு. எது? டிஎம்கே. அந்த தொகுதியில் இன்னைக்கு போய் பார்த்தா ஒரு முப்பது பர்சன்ட் டிஎம்கேக்கு இருக்கு, சிக்ஸ்டி டூலேருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இவங்களுக்கு இருக்கு. இதுல யார் ஓட்டா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா சாந்தோம் அந்த பெல்ட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஹண்ட்ரட் பர்சன்ட் vijay, அவங்களுக்கு ஒரு ஓட்டு கூட டிஎம்கேக்கு போகல. இப்போ முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டை டிஎம்கே இழந்ததுன்னு சொல்றேன்ல அந்த பூத்துல, அந்த முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் யாருன்னா அந்த முப்பத்தி ரெண்டுக்குள்ள ஒரு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு விழுக்காடு பேர் சிறுபான்மையினர், குறிப்பா கிறிஸ்டின்ஸ். அவங்க அத்தனை பேர் vijayக்கு வர்றாங்க.
ரொம்ப விரிவாக NDA கூட்டணி பற்றியும் தமிழ்நாடு அரசியல் களம் குறித்து பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசுவீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.